வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்றைக்கி வந்து லக்னங்கள், அதாவது பன்னெண்டு லக்னத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் நம்ம. அதில் நாலாவது லக்னம் கடக லக்னம். ராசிக்கு காலச்சக்கரத்துக்கு நாலாவது ராசி சந்திரனோட வீடாக வந்துறதால இது கடக லக்னத்தை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். கடக லக்னத்தில் பிறந்தவர்கள்லாம் எப்படி இருப்பார்கள், அவரோட குணாதிசயங்கள்லாம் என்ன, அவங்களோட வாழ்க்கை வழிமுறையை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன், புரியுங்களா? சந்திரன் வந்து வீடு அவங்களுக்கு மட்டும், மற்ற எல்லாருக்குமே ரெண்டு வீடு இருக்கும். அந்த சந்திரன் வந்து ஒரே ஒரு வீடு தான். இந்த சந்திரனோட வீட்டு தான் வந்து குரு உச்சம் அடைகிறார். அதுதான் நாங்கள் குபேர வீடு, குபேர சம்பத்து வீடு எதுன்னு கேட்டால் குரு உச்சம் அடையிறது. தனகாரகன் உச்சம் அடைகிற ராசி கடகராசி, கடக லக்னம். இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே வசதி வாய்ப்போட வளர்ச்சியோட பல லட்சங்களையும் கோடிகளையும் கோடீஸ்வரர்களையும் பெரிய பெரிய விஐபிகள்ஸும் நான் பார்த்துருக்கேன், சரிங்களா? கடக லக்னத்துக்காரர்கள் நல்ல தசாபுத்திகள் வரணும். இந்த நல்ல தசாபுத்திகள் வரும்போது தான் அவங்கள பெரிய வளர்ச்சி ஆகிறாங்க பொதுவாகவே. அது கடக லக்னத்தில் மூணு நட்சத்திரம் வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அது ராசியாக இருந்தாலும் சரி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நம்ம லக்னத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். லக்னாதிபதி சந்திரன், அவருக்கு என்ன யோக தசையில் பிறந்தா அவருக்கு வாழ்க்கையில் இன்னும் நல்ல வளர்ச்சி ஆகும். செவ்வாய் தசை வரணும் அவருக்கு. செவ்வாய் தசை ரொம்ப நல்ல தசை. சூரிய மகாதசை அதுவும் நல்ல சிறப்பை கொடுக்கும். குரு மகாதசை அதுவும் சிறப்பை கொடுக்கும். இந்த மூணு தசை அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு கரெக்டான பீரியடில் வந்துச்சுன்னா நல்ல வளர்ச்சி ஆவாங்க. பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய லக்னம் வந்து கடகலக்னம் தான். சொந்த வீடு பிராப்தம் இயற்கையாகவே வரும் அவங்களுக்கு. ஏன் அவங்களுக்கு இயற்கையாக வருகிறது அப்படின்னா, பஞ்சமஸ்தானாதிபதி, அஞ்சு குடையவன், பூர்வ புண்ணியாதிபதி என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான் அவங்களுக்கு பெரிய மகத்துவத்தை தருகிறார், பெரிய வளர்ச்சியை தருகிறார். அதனால தான் வந்து நம்ம அப்படி சொல்கிறோம், பத்து குடையவன் ஆயிடுறார் அவரே. அவரே அஞ்சு குடையவன், அவரே பத்து குடையவனான் ஆயிடுறார் செவ்வாய். இந்த கடக லக்னத்துக்கு அவர் வந்து முழு சுபத்தன்மத்தை கொடுக்குறார் அவர். அதனால அவங்க வீடு சம்பாதிச்சு கொடுக்கும். இடத்துல போட்டாருன்னா அவர் காசை அவருக்கு சம்பாதிச்சு கொடுக்கும். வேற எதில் போட்டாலும் அவர் சம்பாதிச்சு கொடுக்காது. வீடு வாங்கி வீடு கட்டி இடத்து மேலே வாங்கி போடுறது, என்றைக்கோ ஒரு இடம் வாங்கி கொடுத்துருப்பார், வாங்கி வச்சிருப்பார். அந்த இடம் வந்து அவர் பெரிய அதீர வளர்ச்சியை நிச்சயமாக தரும். பல ஏற்றத்தை மாற்றத்தை நிச்சயமாக தரும். அது உறுதியாக சொல்லலாம். கடக லக்னத்துக்கு இப்போ வந்து கரண் அஷ்டம சனி, இந்த அஷ்டம சனி சனி வந்து நல்லவர் கிடையாது அவருக்கு. இந்த லக்னத்துக்கு சுட்டு போட்டாலும் நன்மை செய்ய மாட்டார். ஏன் செய்ய மாட்டார்னு ஏழு எட்டு கூடியவன் ஆயிடுறார். அவரே மனைவி ஏறுறார், அவரே வந்து அஷ்டமாதிபதியாகவும் ஆயிடுறார். அதனால தான் நிறைய பேருக்கு இந்த கடக லக்னத்துக்காரெல்லாம் முதல் மனைவி வந்து பெரிய சிக்கலாகவே இருக்கும். கல்யாணத்தை நீங்கள் பார்த்து பண்ணாலும் சரி, பார்க்காத பண்ணாலும் சரி, கடக லக்னத்துக்காரர்கள் மனைவியால் ஒன்று தொல்லை இருக்கும், இல்லை மனைவியால் ஒரு டார்ச்சர் இருக்கும். இது கடகலக்னத்துக்காரன் நான் பார்த்த உண்மை.
நிறைய பேருக்கு ரெண்டு மேரேஜ் இதெல்லாம் ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்ததில் கடக லக்னத்துக்காக நிறைய பார்த்துருக்கேன். ஒன்று கல்யாணம் பண்ணியிருப்பாங்களா, வீட்டுக்கு தெரியாமல் யாராவது வித்து வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இந்த பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் மாட்டிக்கொள்வார்கள். அதை காட்டிக்காமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், புரியுங்களா? மற்றபடி அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, புரியுங்களா? அதெல்லாம் கடகலத்துக்காரர்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கும். மனதை கலைக்கக்கூடியவன் சந்திரன். மாட்டமான சந்திரன் வந்து லக்னாதிபதியாக இருந்தாலும் அவர் வந்து மனோகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரனை வந்து நாங்கள் ஒரு சில விஷயங்களை பற்றி சொல்கிறோம். கடகலத்துக்காரங்க கொஞ்சம் உஷாராக இருங்க, டக்குன்னு ஈஸியாக மலைச்சு கழிச்சிருவாங்க. பணமான தனப்பிராப்தம் நிச்சயமாக சூரியன் தனதனம் வழங்கும் கதிரவா போற்றி. ரெண்டாம் இடம் தனம் குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சூரியன். அப்போ சூரியன் எந்த நிலையிலும் நல்லது செய்வார். இவங்க சூரிய தசை நல்லாயிருக்கும். செவ்வாய் மகா தசை சுபத்துவத்தை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை மாற்றத்தை கொடுக்கும் அந்த தசை, புரியுங்களா? அதெல்லாம் நல்ல வாட்சி எக்ஸலண்ட்டாக இருப்பாங்க. அதே குரு தசையும் அதே மாதிரி தான். ஆனால் ஆறு ஒம்பது கூடையும் ஒரு பகுதி கெடுதல் குரு கெடுதல் செஞ்சாலும் இந்த பகுதி வந்து அதிக வளர்ச்சியை கொடுப்பார், நல்ல வசதி வாய்ப்பை கொடுப்பார், வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுப்பார், ஏற்றத்தை கொடுப்பார். சனி தசை மட்டும்தான் அவர் மேக்ஸிமம் ஓரளவு நல்லா இருக்கார். எந்த கிரகம் யோகாதிபதி சாரம் வாங்கியிருந்தாலும் தப்பிச்சாங்க. சனி ஓரளவு கெடுக்க மாட்டார். இல்லைன்னு வச்சிங்களேன் சனி வந்து ரொம்ப பெஜார்படுத்துவார். புதன் கூட மூணு பன்னெண்டு கூடிய அதுவும் ஒன்றும் சிறப்பாக சொல்கிற அளவுக்கு இருக்காது. புதன் கூட அவ்வளோ வந்து சிறப்பாக சொல்ல முடியாது. சனிக்கு அடுத்து புதன். இல்லை சுக்கிரதசை கூட பரவாயில்ல, சுக்கிரன் வந்து நல்லா சரி நாலு பதினொன்று கூடிய தசை. சுக்கிரன் வந்து தசை வந்து ஓரளவு நல்லாயிருக்கும். இதில் வந்து அவங்களுக்கு வரக்கூடாத தசை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கடகலக்கணத்துக்காரர்களுக்கு வந்து சனி மகா தசை நிச்சயமாக வரவே கூடாது. இங்கே வராமல் இருந்தால் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு வாழ்க்கையில் நிம்மதி நிலையை அடைவார்கள். புரியுங்களா? சனி ஏங்க கெட்டவன்னு சொல்லுவீங்க? எல்லாருக்கும் எல்லாரும் கெட்டவன்னு சொல்ல முடியாது. அந்த லக்னத்தை பொறுத்தவரை அவர் அவரோட பாவத்துவம் அவர் காரத்துவத்தை செய்கிறார். அவரே ஏழாம் அதிபதி, அவரே அஷ்டமாதிபதியாகிறார். எவ்வளோ பணம் சம்பாதிச்சிருந்தாலும் சனியில் காலி பண்ணுவார். புரியுங்களா? எவ்வளோ பணம் அஷ்டமாதிபதி கையில் கையில் காசு இருக்கக்கூடாது, அவங்க மேலே சொத்து இருக்கக்கூடாது, எல்லாமே இருக்கக்கூடாது. பொதுவாக சனி மகாதாசையில் அவங்க யார் பேரில், குடும்பத்து பேரில், மனைவி பேரில் வச்சுருக்கலாம், இல்லை குழந்தை பிள்ளைகள் பேரில் வச்சுருக்கலாம். இப்படி வச்சா அவங்களுக்கு வந்து சொத்துக்கள்லாம் காப்பாற்றி கொள்ள முடியும். வேறு எதனா தசையில் வரும்போது மாற்றினாங்கன்னா பிரச்சனையாயிடும். மற்றபடி எல்லாருமே எல்லா தெய்வத்தையும் இவங்க அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில கும்பிட்டா ரொம்ப நல்லது. இந்த நிறைய கடன்லாம் இருந்தால் எப்படி சார் வெளியே வர்றது? ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் அஞ்சாம் இடம் முருகரை கும்பிட்டா அவனுக்கு கடன் வராது. செவ்வாய்க்கிழமையில தயிர் தேன் எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க கடன் பிரச்சனைலேருந்து வெளியே வரதுக்கு உண்டான வழிமுறைகளை காட்டுவார். ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம், புத்தி உள்ள வந்தான் பலவான். இப்போ செவ்வாய் வந்து யார்? புத்தி கூடிய நேரம், அறிவு கூடிய நேரம், வளர்ச்சி கூடியவராகிறார், நல்ல வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராகிறார். இதை என்ன செய்யணும்னா அவருக்கு வந்து ஆறு கூடிய வந்து குருவாயிறார். குருவுக்கு பன்னெண்டாம் இடம் பார்க்கும்போது அந்த செவ்வாய் ஆடுறார். செவ்வாய் தான் வந்து அந்த செவ்வாய்க்கு கடன் பிடிக்கவே முடியாது. அதனால் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் மதியில் மண் காலையில் ஆறு டு ஏழு இல்லைன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு டைமில் இந்த டைமில் வந்து கடனை கொடுத்துடணும். கடன் கொடுக்க முடியலன்னா கடன்காரனுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சிருந்தோம் பூஜை ரூமில் வச்சுட்டிங்கனாவே உங்கள் கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும். எல்லாருக்கும் சொந்தாது. சில லக்னத்துக்காரெல்லாம் செவ்வாயெல்லாம் யார் யோகாதிபதியோ உடனடியாக கடனை தீர்ப்பார்கள்.
ஸ்பீடு கிரகம், பயங்கரம் ஃபாஸ்டான கிரகம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தான். எக்ஸலண்ட்டான கிரகம். இவர்களுக்கு வந்து நன்மையே செய்யக்கூடியவர். முருகன் வழிபாடெல்லாம் பண்ணால் ரொம்ப நல்லது. திருச்செந்தூர் ஆறுபடை வீடு இங்கே போயிட்டு வரலாம். திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், சரிங்களா, எல்லாமே பழனி, திருத்தணி, முருகர் கோயிலுக்கு அடிக்கடி போகணும். போனாவே அவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து ஓரளவு நிம்மதியாக இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க தீர்ந்துடும். கொடுக்க வேண்டிய வர வேண்டிய பணம் இருந்தாலும் வந்துடும். புரியுங்களா? நமக்கு வர வேண்டிய சொத்துக்கள், வர வேண்டிய பண வரவுகள் இதெல்லாம் வரணும்னா நிச்சயமாக ஒரு முருகர் வழிபாடு பண்ணணும். அவங்க எந்த தசனம் நடக்கட்டுங்க, அதை பற்றி கவலையே பட வேண்டாம். உங்கள் வழிபாடு குலதெய்வ வழிபாடும், உங்களுக்கு உகந்த தெய்வம், அதாவது அஞ்சு குடையவன், உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வர்றார் யார்? முதல்ல யார் கொண்டு வருவார் நம்மளை? தேவையெல்லாம் ஒரு பிரச்சனையில் மாட்டின்னு பணம் கொடுத்துட்டு வரவே இல்லைங்க, லாக் ஆகிட்டேங்க, என்னை யார் கொண்டு வருவார், இது என்னை யார் காப்பாற்றுவார் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு முருகப்பெருமான் நிச்சயமாக வழிகாட்டுவார். இந்த கடக லக்னத்துக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒரு படி மேலே முருகன் வந்து வழிகாட்டுவார். அவங்களுக்கு முருகருக்கு கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போயே ஆக வேண்டும். போனால் தான் உங்கள் பிரச்சனை தீரும், நிம்மதி நிலை அடையும். பஞ்சமஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி அவரே. உங்கள் தொழிலும் நல்லாயிருக்கும், உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும், உங்கள் பூர்வீகம் நல்லாயிருக்கும், குழந்தைகள் பிள்ளைகளோட எதிர்காலம் நல்லாயிருக்கும். நிச்சயமாக சொல்லலாம். எந்த ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அவசியமே கிடையாது. உங்கள் எந்த தசை நடந்தாலும் என்ன கவலையே கிடையாது. நீங்கள் கடகலக்கணமா, நீங்கள் கண்டிப்பாக முருகன் கோயில் போயிடணும். போயிட்டு வந்தீங்கன்னாவே நீங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கிழமை தான் போகணும் அப்படிலாம் கிடையாது. எந்த கிழமையும் நீங்கள் போகலாம். அதுவும் முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில் போகலாம். செவ்வாய்க்கிழமையில் முருகரை வழிபாடு பண்ணால் செவ்வாய் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அவரோட ஓரையில், அவரோட தினத்தில், அவரோட நட்சத்திர நாளில் இந்த மாதிரி போகலாம். அவிட்டம், சரிங்களா, மிருகசீரிஷம், இந்த சித்திரை, இந்த மூன்று நட்சத்திரமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானோட நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரம் நமக்கு நன்மை தருமா? தாராளமாக உங்களுக்கு நன்மை தரும். அந்த நட்சத்திர நாளில், அந்த செவ்வாய்க்கிழமையில், அந்த ஓரையில் நீங்கள் போய் வழிபாடு பண்ணால் முருகருக்கு தேன் தயிர் வாங்கி கொடுத்தா செல்வம் சேரும். நல்லா கட்டி கட்டியாக தயிர் வாங்கி முருகர் கொடுங்க. நல்லா பசுந்தயிராக வாங்கி கொடுங்க. அப்படிங்களா? தயிர்கள்லாம் வாங்கி முருகருக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா செல்வங்கள் சேரும். அப்படிங்களா? முருகருக்கு செல்வங்கள் உங்கள் வாரி கொடுத்துருவார். முருகர் அதே மாதிரி தான் கொடுக்கணும்னு நினச்சா நினச்சிங்க, அவர் மாதிரிலாம் யார் மேலேயும் கொடுக்க முடியாது. நிச்சயமாக கொடுப்பார் முருகர். ஒரு அற்புத கடவுள். அப்படிங்களா? இன்னைக்கு தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படக்கூடிய முருகப்பெருமான் இன்னைக்கு அதீத வளர்ச்சியை வந்து ஸ்பீடாக செய்யக்கூடியவர், கேட்டவுடன் கிடைக்கக்கூடியவர் வந்து கடவுள் பார்த்தீங்கன்னா இந்த முருகர் தான். முருகரை என்றைக்குமே நினைத்து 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 முருகர் துதி பாடுங்க. கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருங்க. வீட்டில் ஒழிச்சிட்டே இருக்கணும். வியாபார ஸ்தலங்களில் இதெல்லாம் வந்து வழிபாடு பண்ண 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 கடகலகணத்துக்காரர்கள் வளர்ச்சியை மாற்றத்தையும் நிச்சயமாக தரும். அவங்க இந்த இந்த சனி தசை நடக்குது சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வருமானம் இல்லை, ரொம்ப கொடுத்த பணம் வரலன்னா கூட அவங்களுக்கு முருகர் நிச்சயமாக வழிகாட்டுவார். ஏதோ ஒரு வழியில் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும்போதும் அவர் அது கொஞ்ச நேரம் தான் அந்தரம் கூட, அதில் கூட அவங்கள தூக்கின்னு வந்துடுவார் வெளியே.
பிரச்சனைக்கு உண்டான வழிமுறைகளை கொண்டு வெளியேற்றின்னு வந்து உங்களை காப்பாற்றி விட்டுருவார் அப்படிங்களா? அதனால் முருகன் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கார். அவரோட தசா பீடு, புத்திநாள பீடு, அன்றாட பீடும் வந்தாலும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடுவார். வரலனாலும் உங்களுக்கு செய்வார், வந்தாலும் செய்வார். வந்தால் உங்களை சேஃப்டி பண்ணுவார் பக்காவா. இப்போ உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்குது கடகலக்கத்துக்காகன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு அந்த ஏழு வருஷம் பீரியடு தான் செவ்வாய் தசை. அந்த ஏழு வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுவார். உங்களை ஒரு ஸ்டெடி ஆகிடுவார், தொழிலில் ஸ்டெடி ஆகிடுவார் இல்லைங்களா? வருமானத்துக்கு வந்து எப்படி எப்படி வா எங்கெங்க அந்த வரணுமோ அதெல்லாம் வர வச்சுடுவார். சொத்து ஒரு நிரந்தரமான ஒரு சொத்துவை வந்து நிறுத்தி வச்சுருவார். அது பண்ணும்போதே நல்லா தெரியும் உங்களுக்கு. நல்ல விஷயங்களெல்லாம் ஒரு நிறைய விஷயங்கள்லாம் வந்து செய்வார் முருகர். முருகர் வழிபாடு என்றைக்குமே மகா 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 உத்தமமான விஷயம். என்றைக்குமே வந்து முருகரை கும்பிட்றதை வந்து நிறுத்தவே நிறுத்தாதீங்க. தயவு செய்து கேட்டுக்கிறேன், இந்த கடகலக்னத்துக்காரங்க முருகர் வழிபாடு நிச்சயம் செய்ய வேண்டும். செவ்வாய்க்கான முருகருக்கு பால், தேன், பால் பால் அபிஷேகம் செய்தால் பாவங்கள் நீங்கும். முன்பிறவில் செய்தது, முன்னோர் செய்தது வேண்டும் போது அப்படியே வேணும். நான் செய்த பாவம், என் தாய் செய்த செய்த பாவம், என் தந்தை வழி செய்த பாவம், என் முன்னோர்கள் தாத்தா பாட்டி செய்த பாவம், இதெல்லாம் நீ இன்னும் முருகா எனக்கு வாழ்க்கையில் நிச்சயம் நீ தான் வழிகாட்டுதலை பண்ணணும் அப்படின்னு பண்ணணும். குலதெய்வ வழிபாடு அதுவும் பண்ணணும். அவரே தான் அஞ்சு கூட்டினார். அவரும் குலதெய்வ வழிபாடு இருந்து எந்த தெய்வம் இருந்தாலும் இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் முருகரை வழிபாடு பண்ணால் இன்னும் நிச்சயம் வளர்ச்சியை வாட்டத்தை ஏற்படுத்தும். அப்படின்னா சொத்துக்கள் இடம் மேலே இடம் வாங்கி உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுப்பாங்க. இல்லை இருக்கிற இடத்தையாவது காப்பாற்றி இது வழிகாட்டுவார். அப்படின்னா நிறைய கடன் பிரச்சனையாக நிறைய கடன் வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த வீடு விற்று தான் கொடுக்குற மாதிரி இடம், அதெல்லாம் சூழ்நிலை ஏற்படுத்த மாட்டான். நிச்சயம் முருகர் நல்லா வழிகாட்டுவார். நம்பிக்கையோடு இருங்கள், முருகனை வழிபாடு பண்ணுங்கள், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி சூரிய தசை நடந்தாலும் சூரிய தசை நடந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுப்பார். சூரிய தசையும் உங்களுக்கு ஆறு வருஷம் தான் சூரிய தசை. சூரிய தசையும் நல்ல மாற்றத்தை கொடுப்பார், வளர்ச்சியை கொடுப்பார். சூரிய தசை இந்த யோக தசைன்னு பார்க்கும்போது சூரிய தசை யோக தசை உங்களுக்கு லக்னாதிபதி தசை, சந்திர தசை நல்ல தசை, சந்திர தசை, சூரிய தசை, செவ்வாய் மகாதசை, குரு மகாதசை, இந்த மூணுமே வந்து சுபத்துவத்தை கொடுக்கும் முக்கியமாக. சனி தசை சுக்கிர தசை கூட ஓரளவு பரவாயில்ல, சனி தசை தான் நல்லா இருக்காது. புதன் தசையும் ஒன்றும் சொல்ல சும்மா சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக இருக்காது. ராகு கேதை பற்றி நான் சொல்லலை. ராகு கேதெல்லாம் வந்து யார் யார் எந்த நேரத்தில் இருந்தாலும் அந்த பலனை கொடுத்துருவாங்க. இப்போ லக்னத்திலே ராகு இருக்கார், ரெண்டில் ராகு இருக்கார், பன்னெண்டில் கேது இருக்கார். இப்படி இருந்தாலும் ராகு கேது அவங்கவுங்க என்ன இடத்துல இருந்தாலும் சுபர் வீட்டில் இருந்தால் சுபத்தமத்தை கொடுத்துவார், பாபர் வீட்டில் இருந்தால் பாவத்தை கொடுத்துருவார். அது யோகாதிபதி சாரமாக இருந்தால் யோகமாக வேலை செய்வார். யோகாதிபதி வேலை செய்யலைன்னா செய்ய மாட்டார். அவங்களுக்கு சொந்த வீடே கிடையாது. அதனால சாயா கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள்லாம் அவங்களாம். சார் நீங்கள் எல்லாம் சொல்லிட்டீங்க, ராகு இதை பற்றி சொல்லலை அப்படின்னா அதுக்குன்னு தான் விளக்கம் கொடுத்துருக்கேன். ராகு கேதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து தசைகள் சொல்ல முடியாது. ராகு தசை பதினெட்டு வருஷம், கேது தசை ஏழே வருஷம் தான். இந்த பதினெட்டு வருஷம் செய்யாத ஏழு வருஷத்தை யூஸ் செஞ்சுட்டு போயிடுவார். கேது தசையில் வந்து கல்யாணம் மட்டும் பண்ணக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்களா? நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, அலைன்ஸ்லாம் பார்க்குறாங்க. அதெல்லாம் கேது தசையில் திருமணம் பண்ணக்கூடாது. மற்ற எல்லா ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்லாம் செய்யலாம்.
சரிங்களா? எல்லா விஷயத்தையும் செய்யலாம், எல்லா வேலைக்கு போகலாம், சம்பளம்லாம் பண்ணலாம். கல்யாணத்தை மட்டும் கேதுல பண்ணக்கூடாது. கேது தசை, கேது புத்தி, சுய புத்தி, இந்த மாதிரி கேது அந்தரம், இந்த மாதிரிலாம் நடக்கும் பார்த்து திருமணம் பண்ணணும். நிறைய பேர் அதெல்லாம் அந்தரம்லாம் நிறைய பேர் பார்க்கறதே கிடையாது. தசா புத்தி பார்க்குறாங்க, அது கூட இன்னும் பார்க்கறது தெரியாது. சில பேர் லக்னமே தெரிய மாட்டேங்குது. எது ராசி மட்டும் சொல்கிறாங்க, சரி நான் கடகராசி சார், அஷ்டம சனி முடிய போகுதுன்றாங்களே, இன்னும் சூப்பராக இருக்குமா அப்படின்றாங்களே. லக்னப்படியும் உங்களை பார்க்கணும். மெயினாக லக்னத்துக்கு என்ன யோக தசை வருது, அந்த யோக தசையால் நமக்கு என்ன நன்மைகள் நடக்கும்ன்றதை பார்த்துக்கணும். நம்மளுக்கு யார் உதவி செய்வாங்களோ அவங்கள வந்து நமக்கு கெட்டியமாக பிடிச்சிக்கணும். எந்த கடவுள் நம்மளுக்கு செய்து நம்மளுக்கு எந்த யோக தசை வருது நீங்கள் தெரிஞ்சுங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்துங்க, லக்னத்துக்கு எத்தனை எத்தனை என்ன தசை நடக்குதுன்னு பார்த்துங்க. நான் சொன்ன இந்த தசை நடந்தால் உங்களுக்கு யோகத்தை தரும். நீங்கள் அனுபவ ரீதியாக தெரிஞ்சுக்க போகிறீங்க, வேறு ஒரு விஷயம் கிடையாது. இதுதான் உண்மை, சரிங்களா? கண்டிப்பாக முருகர் வழிபாடும் பண்ணுங்க, சிவ வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் கடகலத்துக்காக பண்ணிக்கிட்டே இருக்கணும். சிவ வழிபாடு பண்ணால் அவங்களுக்கு சூரிய பகவான் குடும்பம் நிம்மதியாக கிடக்கும், சரிங்களா? தொழில் நல்லா இருக்கணும்னா முருகர் பண்ணி கெட்டியமாக பிடிச்சிக்கணும். முருகர் வழிபாடு பண்ணினே இருந்தீங்கன்னா எந்த தொழிலில் எந்த ரீதியான பிரச்சனைகள் வரவே வராது. பூர்வீகத்தை நன்மை செய்யக்கூடிய கடவுள் முருகப்பெருமான். இந்த கடகலகத்துக்கு முழு சுபத்துவத்தையும் கொடுப்பான். தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுப்பான். இதுவனே முருகன். அவனை கெட்டியமாக பிடிச்சிங்க. செவ்வாய்க்கிழமையில முருகரை வழிபாடு பண்ணினே இருங்க. மயில முருகர், திருச்செந்தூர் முருகர், வைத்தீஸ்வரர், முத்துக்குமார சுவாமி முருகர், எந்த முருகரும் வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ண பண்ண அவங்களுக்கு நிச்சயம் நிம்மதி நிலை கிடைக்கும். வயசான காலத்து கூட ஒரு நிம்மதி கிடைக்கணும். பணம் சம்பாதிச்சா கூட ஒரு நிம்மதி கிடைக்கணும்னா அது முருகனோட நிச்சயமாக கிடைக்கும். அவர் அருள் ஆசி நிச்சயமாக பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய லக்னம் ஃபஸ்ட்டுன்னு பார்க்கும்போதே இந்த கடகலக்னத்தை நான் நிச்சயமாக சொல்லுவேன். வழிபாடு பண்ணுங்கள், வாழ்க்கையில் வளர்ச்சியை மேம்படுத்துங்கள், நல்ல சுபத்துவத்தை கொடுக்குறாரு முருகனை சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முருகரை வழிபாடு பண்ணுங்கள், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் நடக்கும் என்பது உண்மை, சரிங்களா? ஜாதக ரீதியாக சந்தேகம் இருந்தால் ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.